நன்றி நன்றி நன்றி. விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும். ஆனா விவசாயம் என்பது நமது நாட்டின் முதுகெலும்பு என்று முன்னோர்கள் சொன்னார்கள். ஆனா இப்பொழுது விவசாய நிலமெல்லாம் எப்படி ஆகி போச்சு? நெல்லு விளைந்த இடம் பூரா கல்லு முளைச்சு போச்சு. இதுக்கு என்ன காரணம்? பணத்தின் மேல் இருக்கக்கூடிய மோகம். அதாவது அந்த காலத்துல இந்த குலையை இலைதலைகளை எல்லாம் போட்டு அதை வந்து வயலுக்கு உரமாக்கணும், மண்ணை செம்மைப்படுத்தணும். ஆனா இப்ப என்ன பண்றோம் தெரியுமா? இருக்கிற முதல்ல வந்து என்ன பண்றாங்க, வேப்ப புண்ணாக்கு கலப்படம், நாத்து பாவனை உடனே ஒரு வாரம் கழிச்சு யூரியா, அப்புறம் பொட்டாசு, அப்புறம் ரோக்கரு. அப்ப இது பூரா எங்க போகுது? இது பூரா எங்க போகுது? அந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவுக்குள்ள போயிருது. கொய்யாக்காய் எடுத்துங்களே, கொய்யாக்காய் சுகருக்கு நல்லதுன்னு என்னைக்கு டாக்டர் சொன்னாரோ கொய்யாக்காய் விலை கூடிருச்சு. பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா ஒரு பெரிய தட்டு கூடையில வச்சுக்கிட்டு பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கிலோ நூறு ரூபா. அந்த கொய்யாக்காயை கொண்டு போய் ஒண்ணும் செய்ய வேணாம், கொஞ்சோண்டு உப்பு போடுங்க தண்ணிக்குள்ள. உப்பை போட்டு அந்த கொய்யாக்காயை முழுசா சும்மா போட்டுருங்க, அறுக்க வேணாம். அடுத்து அந்த கொய்யாக்காய் எப்படி மாறுதுன்னு மட்டும் நீங்க பாத்துக்குங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அனைத்துமே இன்னைக்கு விஷத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு நம்ம பாட்டன் பாட்டன் எப்படி இருந்தாங்க? நூத்தி பத்து. அப்புறம் நம்ம அப்பா அம்மா எழுபது எழுபத்தி அஞ்சு எண்பது வரைக்கும் போனாங்க. ஆனா இப்ப பாருங்க, நாற்பத்தி அஞ்சு தாண்டின போனஸ், நாற்பத்தி அஞ்சு தாண்டிட்டா போனஸ். ஆனா இனி வரக்கூடிய சந்ததிகள் முப்பதை தாண்டினாலே போனஸ். இப்படி ஆகி போச்சு. என்ன காரணம்? நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் அனைத்தும் விஷம். அதனால விவசாய பெருங்குடி மக்களை போற்றி பாடணும். விவசாயிகளை வந்து சிறப்பா செய்யுங்க. நம்ம எப்படி பழைய காலங்கள்ல பண்ணமோ அதையே பண்ணுங்க. அதனால விவசாய பெருங்குடி மக்களை போற்றி பாட வேண்டும் என்றால் விவசாயி விவசாயி கடவுள் எல்லாம் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி
விவசாயி.
விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
முன்னேற்ற பாதைகளில் மனசு வைத்து முழு மூச்சாதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ்க.
குணமுடையோன் விவசாயி,
விவசாயி.
விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாம எல்லோரும் ஒற்றுமையாய்
கருப்பென்று சிவப்பென்று வேற்றுமையா கருதாமல் எல்லோருக்கும் ஒற்றுமையா.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
விவசாயி.
விவசாயி. என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
என்ன வளம் இல்லை என் திருநாட்டில், என் கையை ஏற்ற வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில்.
உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னப்படி.
இருந்திடலா நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகள் என்னபடி.
பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்னக்கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்னக்கொடி.
விவசாயி.
விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. ஆஹா, நாரதர் யோசனைப்படி மாமரவர் வாழும் நாடு, மன்னர்களும் வாழ்ந்த நாடு, வீரமிகு தேவர் பிறந்த தென்னாடு அப்ப நாடு, திருவருணைப்பாடு அதுதான் நமது பண்பாடு. மாமரவர் வாழும் நாடு, மன்னர்களும் வாழ்ந்த நாடு, மாமரவர் நாடு மன்னர்களும் வாழ்ந்த நாடு, வீரமிகு தேவர் பிறந்த தென்னாடு, ஆப்ப நாடு திருவருளை தேவரின் திருவருளை பாடு, அதுதான் நமது பண்பாடு. திருவருளை பாடு, அதுதான் நமது பண்பாடு. மாமரவர் நாடு. இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி, இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி, தென்மரவர் சீமையில சேர்ந்ததொரு ஞானமணி. தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராஜா, தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராஜா, ஊரெல்லாம் போற்றும் நம்ம சிங்க ரோசா. பசும்பொன்னிலே பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தான் ஐயா. அதை கேட்ட நெஞ்சில் அன்பு ஊட்டெடுக்கும், அதை கேட்ட நெஞ்சில் அன்பு ஊட்டெடுக்கும், ஒரு பட்ட மரம் கூட பால் கொடுக்கும். அதை கேட்ட நெஞ்சில் அன்பு ஊட்டெடுக்கும், ஒரு பட்ட மரம் கூட பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா.
தேவரையா தந்தானே தேவரையா ஏ தந்தானே தந்தானே தானே தந்தானே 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 தானே தந்தானே.
நன்றி நன்றி நன்றி. இந்த இடத்தை பார்த்தால் பள்ளியாகப்பட்டவர்கள் இங்குதான் இருப்பதாக நாரதர் கூறினார். எந்த ஒரு குரலோசையும் கேட்கவில்லை. சற்று கவனித்து பார்க்கலாம். ஆளோலம் சோ ஆளோலம் சோ என்று வள்ளியவள் அழகாக பாடுவதை பார்க்கும் பொழுது பாடும் போது நான் தென்றல் காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று, பாடும் போது நான் தென்றல் காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன? நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன? பருவமங்கையோ தென்னங்கீற்று. மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து, எங்கும் பாடும் திங்கள் காற்றும் நாணம் ஒன்றுதானே, இன்ப நாளும் இன்றுதானே. பாடும்போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் உலவும். எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் உலவும். புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கு புலரும்.
புதுமை உலகம் நல்ல பொழுதாயாருக்கு விடியும்.
யாரும் வாழ பாடும் பாட்டும் நானும் ஒன்றுதானே, இந்த நாளும் இன்றுதானே. பாடும் போது நான் தென்றல் காற்று
பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
நான் வரும்போது
ஆயிரம் பாடல்
பாட வந்ததென்ன, ஏதோ ஆசை கொண்டதென்ன? பாடும்போது நான் தென்றல் காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று.
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே நின்றது போல் நின்றாள் நெடுந்தூரம் பறந்தாள். நிற்குமோ நிலைக்குமோ நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய். பைங்கனி இதழில் பலரசம் தருவாய் பருகிட தலை குனிவாய்.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாம், இல்லாமல சிரிக்கும் மலர் கொடியாம், இல்லாமல சிரிக்கும் மலர் கொடியாம்.
காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் வளர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ. அவள்
செவந்தி பூச்சரமோ.
அவள் செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய். மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ விண்மீன்களை எல்லாம் அணிந்தவளோ, மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ விண்மீன்களை எல்லாம் அணிந்தவளோ, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேருலகெல்லாம் படைத்தவளோ. அவள் செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய். பைங்கனி இதழில் பலரசம் தருவாய் பருகிட தலை குனிவாய், அவள் தலை குனிவாள், இவள் பருகிட தலை குனிவாள்.
இவள் வருகிற தலை கொடி.
நன்றி நன்றி நன்றி. இந்த இந்த பாட்டு வந்து இது வரைக்கும் நான் பாடினது கிடையாது. இன்னைக்கு ஐயா கேட்டாரு, அதனால பாடியிருக்கேன். இந்த வள்ளியாகப்பட்டவள் என்னை எப்படி பார்க்கிறாள் தெரியுமா? ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணு சாக்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணு சாக்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. ஆடைய இருக்கிறா அள்ளி அள்ளி சொருகிறா,
ஆடையே இருக்கிறார், அள்ளி அள்ளி சொல்கிறார்.
ஆடைய இருக்கிறா அள்ளி அள்ளி சொருகிறா, அரகுற வார்த்தை சொல்லி பாதிய புடுங்குறா, பின்னல முன்ன விட்டு பின்னி பின்னி காட்டுறா,
பின்னல பின்ன விட்டு பின்னி பின்னி காட்டுறார்.
பின்னல முன்ன விட்டு பின்னி பின்னி காட்டுறா, பின்னால தூக்கி விட்டு கையால இழுக்கிறா, கையால இழுக்கிறா. பூ போல காலெடுத்து பூமியை அளக்கிறா,
போல காலெடுத்து பூமியை அழைக்கிறார்.
பொட்டுன்னு துள்ளி துள்ளி விட்டாக பறக்கிறா, நிலையில கைய வச்சு நிக்கிறா நிமுறுறா,
தலையில கைய வச்சு நிற்கிறா, நிமிர்கிறா.
நிலையில கைய வச்சு நிக்கிறா நிமுறுறா, நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாலாட்டுறா, நெஞ்சை தாலாட்டுறா. பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ண சாக்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா
சிரிக்கிறார், சிரிக்கிறார், சிரிக்கிறார்.
காலானே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, கண்களை மூடி மூடி சாடை கொஞ்சம் காட்டுறா,
கண்களை மூடி மூடி தாடி கொஞ்சம் காட்டுறார்.
கண்களை மூடி மூடி சாடை கொஞ்சம் காட்டுறா, கறந்த பால நான் கொடுத்தா கைய தொட்டு வாங்குறா, ஏன் கைய தொட்டு வாங்குறா.
கைவிரல் பட்டதிலே பால் செம்பு பொங்குது.
கைவிரல் பட்டதில் பால் சென்று போகுது.
கையை இழுத்துக்கிட்டு பாலோட ஒதுங்குது. பொண்ண போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது. பொண்ண போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது. உன்முகம் பார்த்ததும் தான் உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ண சாக்கிறா, அவ முகத்தை கெடுத்துக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா, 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 சிரிக்கிறா. ஏதோ ஒரு ஆடவன் அங்கெங்கும் நடமாடிக் கொண்டிருக்கிறார். யாராக இருக்கலாம்? போதுமா?